மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இனியாவது எங்களுடைய மக்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். கோடரி காம்புகளுக்கு தொடர்ந்து வாக்குகளை அளிக்காமல் சரியான நேர்மையான ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே போட்டியிடுகின்ற எங்களை போன்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சின்னத்திலே போட்டியிடுகின்ற எங்களை போன்ற தரப்புகளை வந்து தெரிவு செய்ய வேண்டும். அதைவிட மேலாக வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது உள்ளூரிலே மிக நேர்மையாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற மிக நேர்மையான நேர்த்தியான நபர்களை நாங்கள் அந்தந்த ஊர்களிலே நிப்பாட்டி இருக்கின்றோம். உள்ளூர் உள் கட்டுமானங்களை மேற்கொள்வதற்காக இந்த தேர்தல் நடத்தப்படுகின்றது. ஆகவே இந்த நபர்களை தெரிவு செய்து நீங்கள் சரியான ஒரு தலைமைத்துவத்தை பலப்படுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் முன்வர வேணும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எல்லா தரப்புகளும் வந்து எங்களுடைய இந்த கூட்டு விடயத்திலே கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான விரிவான விவரங்களை எங்களுடைய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக வந்து எதிர்வரும் ஒரு சில நாட்களில் அதை வெளியிடுவார். ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்த மட்டிலே ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிராகரிக்கின்ற, நல்லாட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஏகியராட்சி எனப்படுகின்ற கிடப்பிலே கிடக்கின்ற அந்த அரசியலமைப்பை நிராகரிக்கின்ற, மற்றது தமிழ் மக்களுக்கு நடைபெற்றிருக்கின்ற இன அழிப்பு தொடர்பான அது தொடர்பான விசாரணை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்த அதை பின்பற்றுகின்ற தரப்புகளோடு இணைந்து நாங்கள் பயணிப்பதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய தலைமைத்துவம் வந்து அது தொடர்பாக சரியான முடிவினை எடுப்பார்கள்.